dear brothers and sisters i welcome you all to hear and see this video message in this video i am going to explain the good books to know about our india's independence and our leaders i compiled 15 books for this subject that i given in the description in this video, I am going to give the name of the books regarding independence and the author and publisher, the price and pages. The first book is The Last Days of the British Raj by Leonard Mosley, author, published on 1961, Wedenfield and Nicholson publication. Revolutionaries The other story of how India won its freedom by Sanjeev Sanyal Author three hundred and sixty four pages rupees five hundred and ninety-nine harbour Hallins, India The Immortals Portrait and Brief Biographical Sketches of Muslims heroes of India subcontinent. Who fought against the British colonial rules from 1757 to 1947? Islamic Research Institute Center for Holy Scriptures and Cultures, are the Sayyed Nazir Ahmad, Tamil translation by Jamal Muhammad. The Lost Heroes, Foot Soldiers of Indian Freedom. பை பி சைநாத் ஆதர் ருபீஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் நைன்ட்டி நைன் ருபீஸ் பேஜஸ் டூ ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி சிக்ஸ் பெங்குயின் பப்ளிஷர்ஸ் இந்திய விடுதலை போராட்ட வரலாறு பாரதி புத்தகாலயம் ஆதர் இஎம்எஸ் நம்பூதிரி பாட் ட்ரான்ஸ்லேட்டர் கி லக்குவணன் ருபீஸ் செவன் எயிட்டி பேஜஸ் நைன் ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி ஃபோர் இந்திய சுதந்திர போராட்டம் ஆதர் எலந்தை சு ராமசாமி கிழக்கு பதிப்பகம் பேஜஸ் எயிட் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ் ருபீஸ் நைன் ஃபிஃப்டி இந்தியா நள்ளிரவு முதல் புத்தாயிரம் ஆண்டு வரையிலும் அதற்கு அப்பாலும் எதிர் வெளியீடு ஆதர் சசிதரூர் ருபீஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட் இந்தியாவின் இருண்ட காலம் எழுத்தாளர் சசிதரூர் கிழக்கு பதிப்பகம் பேஜஸ் த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி த்ரீ ருபீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் தேச தந்தைகள் விமர்சனங்கள் விவாதங்கள் விளக்கங்கள் ஆதர் ராஜ்மோகன் காந்தி டிரான்ஸ்லேட்டர் ஜனனி ரமேஷ் கிழக்கு பதிப்பகம் பேஜஸ் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி எயிட் ருபீஸ் டூ டுவெண்ட்டி நவீன இந்தியாவின் சிற்பிகள் ஆதர் ராமச்சந்திரா குகா டிரான்ஸ்லேட்டர் வி கிருஷ்ணமூர்த்தி கிழக்கு பதிப்பகம் பேஜஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி செவன் ருபீஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட் இந்திய வரலாறு காந்திக்கு பிறகு ரெண்டு பாகங்கள் ஆதர் ராமச்சந்திர குகா டிரான்ஸ்லேட்டர் ஆர் பி சாரதி கிழக்கு பதிப்பகம் பேஜஸ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி ருபீஸ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அண்ட் ஃபார்ட்டி இந்திய முஸ்லீம் தலைவர்கள் விடுதலை போராட்டமும் அதற்கு அப்பாலும் ஆதர் ராஜ்மோகன் காந்தி டிரான்ஸ்லேட்டர் ஏவிஎம் நசீமுதீன் கலக்கு பதிப்பகம் பேஜஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டீன் ருபீஸ் செவன் ஃபிஃப்டி இந்தியா விடுதலை பெறுகிறது மௌலானா அபுல் கலாம் ஆசாத் ஹிமாயுன் கபீர் இன் தமிழ் அறந்தை அழகர் இன் தமிழ் அறந்தை அழகர் சமூக நீதி அறக்கட்டளை சென்னை சாந்தா புக் சென்டர் மன்னடி இந்திய விடுதலை வெற்றி ஆதர் மௌலானா அபுல்கலாம் ஆசாத் ட்ரான்ஸ்லேட்டர் ஏஜி வெங்கடாச்சாரி கா பூர்ணச்சந்திரன் அடையாளம் பதிப்பகம் ருபீஸ் த்ரீ ஹண்ட்ரட் பேஜஸ் த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி டூ விடுதலை போரில் பத்திரிகையாளர்கள் ஆதர் வி என் சாமி நியூஸ்மேன் பப்ளிகேஷன்ஸ் ருபீஸ் சிக்ஸ் ஹண்ட்ரட் பேஜஸ் செவன் டுவெண்ட்டி